இறை ஓசையாய் அது இயற்கை உயிரோசையாய் எழுந்து நின்றாடும் பிரபஞ்ச மகாசபையின் ஞான ஓசை தவழ்ந்து நிற்கும் அற்புத இக்காலை ஆதிகாலை நல் சுப வேளைதனில் அற்புத அருள்வேளை ஆசிதனை இறை சபை ஆசானாம் சிவமகா சித்தனுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை நல் நித்திய பிரம்ம நாளிகை ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து அருளுகின்றோம். ஏற்றமுடைய இச்சபையின் ஞான ஓசை உலகெங்கும் பறைசாற்றும் அற்புத நிலை தவழும் நிலை தவழும் ஆற்றல்தனை பகிர்ந்தளிக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத நிலையது ஓங்கி நிற்கும் யுகமதில் அவ்யுகம் நல்யுகமே என்று உரைக்கின்றோம். அவ்வை சூட்சம நூலது தங்கி நிற்கும் இல் சபையும் இல் சபை தொடர்பு நிலை கொண்ட அத்துணை தடங்களும் நல் யுகமே என்றவ்வை உரைக்கின்றோம். ஆதி இறை சுபதவம் தனை சுலப தவமாய் கற்றுத்தரும் அற்புத ஞான சபையின் நிழல் வழி நிழல் வழி நிழல் நிலை வழி கொண்டிருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருள் சூட்சம வேள்வயிரும் அற்புத நிலையது தவழும் சுவடது துவங்கிய துவங்கிய நற்பூஜைகள் ஒவ்வொரு கால வேலைதனிலும் அருளாற்றலோடு துவங்கி நிற்கும். அப்பொழுது முதல் காணும் தவம் பகிர்வு நிலைவரை ஆற்றும் தவநிலை தொடர்கின்றது சூட்சமமா என்று உரைக்கின்றோம். அவ்வை ஒவ்வொரு நாளும் ஆற்றலது மாற்று ஆற்றல்கள் முறியடிக்கும் அற்புத காட்சியது தவழ்ந்தோடும் சிவகூரை சித்தர் பீடம் அதிலே ஏற்றமது காணும் சீடர்கள் அமர்ந்து தவம் காண்கின்றார்கள், நல்விரத முறையாய் காண்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வை அவ்வாற்றல் தனைபெறும் சீடர்கள் வலம் வரும் சபைதனில் நடைபெறும் அருள்வேல் பகிர்வு விழா உயர் யுக மாற்ற நிகழ்வு விழா என்றுரைத்த அவ்வை நல்லாசிகள் சித்தன் அவனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.